உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, சோம்பி திரியேல், அது வந்து சோம்பல். அடுத்தது சோர்வு. எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி சோர்வாகவே இருக்கிறது. சோம்பேறிகள் வேற, அவங்க வாய்ப்புகள் கிடைச்சாலும் பயன்படுத்த மாட்டாங்க சோம்பேறிகள். அந்த மாதிரி சோம்பல் அப்படிங்கிற வேற, சோர்வு வேற. சோர்வு என்பது என்ன? ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான ஆசாபாசங்களை கற்பனையில் வளர்த்து கொண்டு அது அவனுக்கு கிடைக்கவில்லை என்றால் உடனே சோர்வடைந்து விடுகிறான். அப்ப சோர்வுக்கு பெயர் போன கிரகங்கள் எது? சனி. அப்போ கனவுகளுக்கு உண்டான பிளானட் எது? சந்திரன். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் சந்திரன் என்பவன் பாசிட்டிவான பிளானட்டோட சேர்ந்திருக்கணும். எது எதெல்லாம் பாசிட்டிவ்? குரு, சுக்கிரன், புதன். புதன் சந்திரன் சேர்க்கைக்கு வேற கதைகள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வேற. பாசிட்டிவான பிளானட் புதன். அதே மாதிரி செவ்வாய் பிளஸ் சந்திரன், இதெல்லாம் யோகம். சூரியன் சந்திரன் சேர்ந்தால் அமாவாசை யோகம். சனி சந்திரன் சேர்க்கை, இதான் புணர்வு தோஷம். அப்போ ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல சோர்வை தரக்கூடிய பிளானட் நம்மளுடைய கனவு பிளானட் ஆகிய சந்திரனோட சேர்ந்து இருக்கக்கூடாது. அது மாதிரி சேர்ந்து இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனச்சோர்வு, அதே மாதிரி உடல் சோர்வு, அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது ஒன்று நினைக்கிறோம், அது உடனடியாக நடக்க மாட்டேங்குது. இன்னைக்கு ஒரு ஜாதகம் பார்த்தேன். அந்த பையன் மிதுன லக்கணம், லக்கணத்திற்கு 12ஆம் இடத்துல சந்திரன், சந்திரனுக்கு 14 டிகிரியில சனியும், அடுத்தது 17 டிகிரியில சந்திரனும், 20 டிகிரியில ராகுவும் இருக்கு. ரிஷபராசி. அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, அவங்க ரிஷபராசியினுடைய பலவீனங்கள் இதெல்லாத்தையும் அவங்க பார்த்துட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆஸ்திரேலியாவில் வெளிநாட்டில் பிறந்த குழந்தை. அப்போது அந்த உடம்பு வந்து ஒரு சோர்வு. அவர்கிட்ட நிறைய பிரில்லியண்ட்டாக இருக்காரு, நிறைய திறமைகள் இருக்கு, நிறைய. ஆனால் அவர் வந்து ஒரு சோர்வு தன்மை வந்து என்ன ஆயிடுது, படிப்பில் கவனத்தை செலுத்த முடியாமலும் உடல் ரீதியான சோர்வும் மன ரீதியான சோர்வும் ஏற்படுது. யாருக்கெல்லாம் ஜாதக ரீதியாக இந்த சனி சந்திரன் சேர்ந்து 3ஆம் இடத்துல இருந்ததுன்னா முயற்சியில் தொய்வு, லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல சனி சந்திரன் இருந்தால் எந்த மாதிரி முயற்சி எடுக்கிறாங்களோ அந்த முயற்சியில தொய்வு ஏற்பட்டு தோல்வியே ஏற்படுகிறது. அடுத்தது 6ஆம் பாவகத்துல சந்திரன் பிளஸ் சனி, இது மாதிரி சந்திரன் சனி கேது, சந்திரன் பிளஸ் சனி பிளஸ் ராகு, இது போன்ற கோள்கள்லாம் இணைவுகள் இருக்கு இல்லையா, காம்பினேஷன்ஸ். அந்த மாதிரி இருக்கும் பொழுது 6ஆம் இடமெல்லாம் நோய் பற்றிய சோர்வு, சிந்தனைகள், உடம்பு அடிச்சு போட்டது மாதிரி இருக்கும். 9ஆம் பாவகத்துல இதே காம்பினேஷன் இருந்தது அப்படின்னா அவருக்கு பாக்கியங்கள் கிடைப்பதில் சோர்வு. சோர்வுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க. ஓடுறாரு ஓடுறாரு, உழைக்கிறாரு, கீழே விழுந்து உருள்றாரு. அப்போ ஒட்டுறதுதான் ஒட்டுன்னு வரும்பொழுது 9ஆம் பாவங்கிறது தான் பாக்கியம். அங்க போய் இந்த சனி சந்திரன் ராகு, சனி சந்திரன் கேது, 10வது விஷயத்துக்கு அந்த அந்த காம்பினேஷன்ல உள்ள கோள்களினுடைய திசைகள், ராகு திசை நடக்குது. தனுசு லக்கணம், 9ஆம் இடத்துல சனி சந்திரன் ராகு, ராகு திசை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ராகு திசை நடக்குதுன்னு வைங்களேன், உத்தர நட்சத்திரத்துல பிறக்கிறார். அப்ப என்ன ஆயிடுது இவருக்கு? அந்த சனி சந்திரன் ராகு சேர்க்கை அவருக்கு வர வேண்டிய ரெவென்யூ, வரவேண்டிய பணங்கள், வரவேண்டிய அதிர்ஷ்டங்கள், இது எல்லாமே ப்ரமோஷன், பதவி உயர்வு எல்லாமே தள்ளி போகுது. அதனால என்ன ஆயிடுறாரு? மனச்சோர்வு அடைஞ்சிடுறாரு. ஆக சோர்வு என்பது ஜாதக அடிப்படையில சந்திரன் சனி ராகு கேது காம்பினேஷன் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரியான சோர்வு தன்மைகள் ஏற்படும். அது 10ஆம் இடத்துல இருந்தால் தொழில் வகை, 12ஆம் இடத்துல இருந்தால் எப்போதுமே ஒரு அலட்சியம், ஒரு வேலையை உடனே முடிக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்காது. 4ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல வீடு, வாகனம், சொகுசான வாழ்க்கைகள் இதெல்லாம் அடைய முடியறதில்லை. 5ஆம் பாவகத்தில் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு எதிர்மறையான எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ், ஆக நம் ட்ரீம் கனவுகள்லாம் மெய்ப்பிக்காமல் போவது. 7ஆம் பாவகத்தில் இருப்பதால் எதிர்பார்த்த மாதிரியான மனைவி அமையவில்லை, சோம்பலுடைய மனைவி, அதாவது உடல் சோர்வுற்ற மனைவி. 8ஆம் பாவகத்தில் இருப்பது அப்பப்போ கண்டம் பற்றிய பயங்கள், மனப்பதட்டம், இது எல்லாமே கோள்கள் என்ன செய்யுதுன்னா நான் சொன்ன பாவக ரீதியாக உங்க மைண்டுக்குள்ளார தான் வந்து செயல்படுது. இந்த மைண்டை மாத்துங்க, வாழ்க்கையில கண்டிப்பா அது ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். இது போன்ற அமைப்புல உள்ளவங்கெல்லாம் ஒரு நாள் நம்ம விரைவில் சந்திப்போம். உங்களுக்கு நிறைய விஷயங்களை நான் மேற்கொண்டு சொல்லி இதுக்கு உரிய பரிகாரம் என்ன, இன்னைக்கு எல்லாம் பரிகாரம் தானே ஓடிட்டு இருக்கு. உங்களுக்குள் பரிகாரம் இருக்கிறது, அதை உற்று நோக்குங்கள். சோம்பித்திரியேல் சோர்வு என்பது தெரிஞ்சிருச்சு, பிளானட் தான் பண்ணும், என்ன பண்றது? நீங்களும் நானும் நான் 4:30 மணிக்கு வந்துடுங்க, 5 மணிக்கு வந்துடுங்க, புஸ்தகங்களை படிங்க, நான் சொல்லித்தரேன், பார்ப்போம்.
எனவே 200வது வெற்றி விழா, 200வது கேள்வி பதில். இதுவரை யூடியூபர்ஸ் எத்தனை பேர் எத்தனை பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஆக 200, இந்த 200வது பகுதியில் இன்னைக்கு யார் யாரெல்லாம் என்னென்ன கேள்வி, ஏன்னா நம்ம 100 தான் பிளான் பண்ணோம். அந்த 100 பிளான் பண்ணதே கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு இருந்த ஒரு ஆர்வம், எனக்கு இருந்த உங்கள் மீது உள்ள ஒரு அக்கறை, அது சரியாக இன்னைக்கு 200வது நிகழ்ச்சியில் யாரெல்லாம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன 6/6/2024. இன்னைக்கு கேள்வி கேட்டவங்களுக்கு உடனே பதில். ஒரு மணி நேரத்துக்கு முன்பு ஜனகராஜ், திருமண பொருத்தம் நட்சத்திரம் பொருத்தம் பார்க்கணுமா ஜாதகம் பார்க்கணுமா சார்? சில natchathira porutham இருக்கு, ஆனா jadhaga porutham இல்லை. அதாவதுங்க ஜாதகமே இல்லை. ஒரு காலத்துல ஜாதகம் பிறந்த நேரமே இல்லை, அந்த கடிகாரம் கட்டலை, சரியான வில்லேஜ். அப்பெல்லாம் வந்து கொஞ்சம் நாலேஜ் வரும்போது சங்கு ஊதுனுச்சுங்க, 9 மணி சங்கு, அப்போதான் பிறந்தாம்பாங்க. இஸ்லாமியர்கள்லாம் பாங் சொன்னாங்க, அப்போ பிறந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பால்காரர் போனார் அப்படின்னு சொல்லி அந்த நஷ்ட ஜாதகம் மாதிரி எழுதுவாங்க. ஆக natchathira porutham என்பது மேம்போக்கானது, ஒரு பெயருக்காக உருவாக்கப்பட்டது. நேம், ஆரம்ப எழுத்து. உனக்கு ஒரு நட்சத்திரத்தை சொன்னோம்னா அந்த நட்சத்திரத்துக்கு ராசி, அந்த ராசிக்கு இப்போ ராசி பலன் ஓடிட்டு இருக்கு இல்லையா யூடியூப்ல, கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம், அல்ல அல்ல யோகம், அந்த மாதிரிலாம் பார்க்கறதுக்கு தான். மேக்சிமம் கிரகநிலை பொருத்தங்களை பாருங்க. நட்சத்திர பொருத்தத்தை விட கிரக நிலைகள் தான் நான் மெயினாக பார்க்கறது. ஏன்னா அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. எல்லா மற்ற மதத்தில் உள்ளவங்க பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணி நல்லா இருக்காங்க. இதெல்லாம் பல நாடுகள், வெளிநாடுகளில் இதெல்லாம் பார்க்கணும், சரிங்களா? அங்கெல்லாம் என்ன பார்க்குறாங்க? ஒன்லி எதுவுமே பார்க்கறதில்ல, கல்யாணம் பண்ணுறாங்க, அவ்வளோதான். நம்ம ஜாதக பொருத்தத்தை பார்க்கணும். அடுத்தது Shobana, thank you so much. 190 பார்த்துருக்காங்க. அண்ணா வணக்கம். சுமதி மூவலூர், வாழ்க வளமுடன். அண்ணாதுரை வாழ்த்துக்கள். வணக்கம் சுசிலா ராஜேந்திரன் அவர்கள், வணக்கம்மா. அல்லி நடராஜன், அருமையான பதிவு. கேள்வி பதில் நிகழ்ச்சியில் 193இல் ராகவன் அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி இதை கொடுக்குறார். 6/11/89 இரவு 1:05 மன்னார்குடி. ஐயா, கடந்த 10 ஆண்டுகளாக மலேசியாவில் இருந்து வருகிறேன். தற்போது 2 ஆண்டுகளாக சுய தொழிலும் பண்றேன். நான் இங்கு பிறந்த பெண்ணை திருமணம் செய்ய வாய்ப்புகள் உள்ளதா? திருமண வாழ்க்கை எப்படி அமையும்? அதாவதுங்க, லாஜிக் அப்படிங்கிறது மனைவி ஜலராசியில் இருக்கிறது, அல்லது 7ஆம் பாவாதிபதி ஜலராசியில் இருக்கிறது. அந்த 7ஆம் பாவாதிபதி 9, 12 தொடர்புல இருக்கிறது. இப்படியெல்லாம் சுக்கிரன் அதே மாதிரி 6, 8, 12 இங்கெல்லாம் 9 இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஜாதகர் கொஞ்சம் தூர தேசத்தில் கல்யாணம் பண்ணுவாருன்னு இருக்குது. இது வந்து நாம் வந்து இங்கிருந்து மைக்ரேட் ஆகி புலம்பெயர்ந்து இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர்லலாம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த பங்காளிகளை தேடி நம்ம அங்கே போயிருக்கோம். போன இடத்துல அங்கே நமக்கு நம்ம ஊர்க்காரங்களை அந்த காலத்தில் போனவங்க அங்கே இவருக்கு வரனா அமைஞ்சதுன்னா தாராளமாக திருமணம் செய்யுங்க. அதில் லாஜிக் எப்படி இருக்குன்னு, ஏன்னா நல்லா இருக்குமான்னு ரெண்டு பேர் ஜாதகத்தை பார்க்கணும். வெளிநாட்டு பொண்ணை கட்டினா தான் நீ நல்லா இருப்பேன்னு எங்கேயாவது இருக்கா? ரூல் இல்லை. 6/11/89 இரவு 1:05. இவர் சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணம், 7ஆம் பாவாதிபதி 5ஆம் இடத்தில் இருக்கு. ஒன்று இது காதல் செஞ்சு திருமணம் செய்யலாம், சரிங்களா? ஆக நான் சொன்ன லாஜிக் அப்படிங்கிறது இப்போ மகர ராசி ஒன்று ஜலராசி, இதை வேணா எடுத்துக்கலாம். இவர் கடல் கடந்து சென்று வெளிநாட்டு குடியுரிமை அல்லது வெளிநாட்டில் வாழ தகுதி உடையவர். இவர் தாராளமாக வெளிநாட்டு பெண்ணை மணக்கலாம். மலேசிய பெண்ணை திருமணம் செய்கிறார் அப்படின்னா லவ் பண்ணி அங்கேயே அவருக்கு குடியுரிமை கிடைக்காது, மனைவியினுடைய அந்த இதில் கணவனாக அங்கே வாழலாம். ராகுவில் செவ்வாய், இந்த ராகு தசை முடிஞ்சு குரு தசை வரும்பொழுது நீங்கள் அப்போ உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், அப்போ திருமணம் செஞ்சுக்குங்க. பொதுவாக உங்கள் ஜாதகப்படி இங்கே 7 கூடையவன் 5ஆம் இடத்துக்கு வந்தாலே எல்லா லாஜிக்கும் நான் சொன்னது பூரா அடிபட்டுருது. நான் சொன்ன மாதிரி 7 கூடையவன் 9இல் இருந்தால் 12இல் இருந்தால் அதெல்லாம் இயற்கையாக அமையிறது. இது 7ஆம் பாவாதிபதி 5இல் இருந்தாலே நீங்கள் விரும்பிய திருமணம். வெளிநாட்டு பெண் அமையுமா? வெளிநாட்டு பெண் அமையும். எப்படி? லவ் மேரேஜ், விரும்பி கல்யாணம் பண்ணிக்குவீங்க, சரியா? தாராளமாக செய்யுங்க. ஏன்னா 7 கூடையவன் 5இல். என்கிட்ட நிறைய அந்த பொருத்தம் பார்க்கறதுக்கு லவ் மேரேஜ் பண்ணுறவங்க கேட்பாங்க. பொருத்தம் பார்க்காதீங்கன்னு சொல்லுவேன். ரைட். அவங்களுக்கு அந்த லவ் மேரேஜ் பண்ணணும்னு அமைப்பு இருந்தால் ஏன் பொருத்தம் பார்க்கணும்? இதுதான் என்னுடைய கேள்வி. கல்யாணம் பண்ணிட வேண்டியதானே? ரைட். உறவுகளை ஜாதகம் மூலம் அறிவது எப்படி? நன்றி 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 பல கோடி ஐயான்னு ஒருத்தர் போட்டிருக்கிறார். நிறைய அறியலாம் சாமி உறவுகளை எல்லாம் எப்படின்னு.
ஐயா, எனக்கு 2020 இருந்து மோசமாக இருக்கு, இனி சந்தோஷமா தொழில் அல்லது finance தொழில் செய்யலாமா? பதில் நாளைக்கே எதிர்பார்க்கிறேன். 2-3 மாசமாயிடுச்சு, பதில் இப்பதான் போட்டுட்டு இருக்கோம். நேத்துல அது 200வது கேள்வி பதில் நிகழ்ச்சி இவருக்கு உடனே கிடைச்சிருச்சு, பரவாயில்ல. கிரிஷ் 194 பாட்டு பார்த்துருக்கிறார். 3/11/98. finance பண்ணணும்னா 2 11 சேர்க்கை, 2 9 சேர்க்கை, 10 2 தொடர்பு, 2 5 9 தவணைக்கு கொடுத்துட்டு வாங்குறது, இப்படியெல்லாம் நிறைய பாவகங்கள் இருக்கு. 8 12 8 20 30. அதே மாதிரி 10ஆம் பாவாதிபதி வந்து சூரியன் செவ்வாயா இருந்தால் கரெக்டாக வசூல் பண்ணிடுவாங்க. அந்த திசை நடந்தாலும் நல்லா இருக்கும். இவர் பாருங்க, ரிஷப லக்கணம், 10இல் குரு, 2ஆம் பாவாதிபதி 7இல், பரவாயில்ல. சொந்த தொழில் இவர் பண்ண முடியாது. 10 குடையவன் 12இல், சொந்த தொழில் பண்ண முடியாது. எப்போ 10ஆம் பாவாதிபதி வக்கரமாகுதோ அது தொழிலதிபராகக்கூடிய அமைப்பு இல்லை. ஆக சூரிய திசை நடக்குது. சூரியன் 2027 வரைக்கும் 6ஆம் இடத்துல, 3 குடையவன் முயற்சி ஸ்தானாதிபதி சந்திரனும் 12ஆம் இடத்துல. பட் இவர் வந்து 2 குடையவன் 7இல், 10இல் குரு பிளஸ் கேது. இவருடைய பிஸ்னஸ் அமைப்பு அவ்வளவு சிறப்பாக இல்லை. அவசரப்பட்டு finance தொழில் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ பண்ணாதீங்க, சரியா? ஏன்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து பாருங்கள் பொறுப்பாக பார்த்துட்டு ஏதாவது பணத்தை கொடுத்து கெடுத்துக்காதீங்க, திருப்பி வாங்கணும் இல்லையா? எப்போ வந்து உங்களுக்கு லக்னாதிபதி 6ஆம் இடத்துக்கு போயிடுச்சு, 10ல் வந்து சுக்கிரனும் ப்ளஸ் கேதுவும் குருவும் எங்கேயாவது கொடுத்து ஏமாந்துட்டீங்கன்னா ரொம்ப போயிடும். finance பண்ணலாமா? அதுக்கெல்லாம் ஒரு யோகம் வேணும். finance பண்ணுறதுங்கிறது வட்டி தொழில், தொழில்னே சொன்னாங்க. வட்டிக்கு தொழில், ஒரு வட்டி 2 வட்டி 3 வட்டின்னு கொடுத்து அதை வாங்கி அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க. அதுக்கு நம்ம வாங்கி அதை வச்சு நாம் 10 வட்டி வாங்குறோம்.
ஒரு 10 பணம் சம்பாதிக்கிறோம், 3 பணம் வட்டியாக கொடுத்து 7 பணத்தை நம்ம எடுத்துக்கிறோம். நமக்கு யார் இப்போ ஹெல்ப் பண்ணது? அந்த 3 வட்டிக்கு கொடுத்தவர். அவருக்கு கொடுக்குற அதிகாரமும் இருக்கணும், வாங்குற அதிகாரமும் இருக்கணும். ஒரு சிலர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கியாச்சுன்னா அவ்வளோதான், வட்டி தான் கொடுத்துட்டே இருப்பான், அசலை கொடுக்க முடியாது. ஒரு சிலர் பணத்தை வாங்கினா ஆயுளுக்கும் கடன்காரனாக இருப்பாங்க. இதெல்லாம் ஜாதகத்தில் பார்த்து முடிவு பண்ணணும். சந்திரன் 8இல் அற்ப ஆயுளா ஓர் ஆய்வு. அதை பார்த்து சபரீஷ் நல்ல விளக்கம். லக்னத்தில் 8இல் சந்திரன், ராகு இருக்கு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. லக்னத்திலேயே 8இல், லக்னத்தில் 8இல் சந்திரன் எப்படி சாமி குழப்பமா இருக்கு? சந்திரன் 8ல், லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் பதிவு இதுதான், சரிங்களா? அதுக்கு ஆயுளுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. எவ்வளோ பேர் நான் பார்த்துருக்கேன். கேள்வி பதில் 194. விரக்தி, முயற்சி எடுத்தாலும் பொருளாதாரம் எல்லாம் இருந்தும் கும்ப லக்னத்தில் சனி, தனுசு ராசி, கேதுவின் மூல நட்சத்திரம், கிடைத்தது இழப்புன்னு போட்டிருக்காரு. டேட் ஆஃப் பர்த் டயத்தை போட்டிங்கன்னா நல்லது. லக்னமே கெட்டால் என்ன பண்றது? சூப்பர் சார், அருமையான ஸ்பீச். ஸ்பீச் அப்படிங்கிறத விட லக்னம் கெட்டுச்சுனாலே நமக்கு அந்த HOD head of the department அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ணுறது. டோட்டலாக நிர்வாகமே அவுட் ஆகிடும். லக்கணம் கெடக்கூடாது. Sir, you always start with very useful and informative topic. Today introduction topic on விரக்தி is good. Alli Natarajan madam சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ஒரு நல்ல அற்புதமான ஒரு ஆசிரியை, எல்லாருக்கும் அழகாக வழிகாட்டக்கூடியவர் மலேசியா நாட்டில். அதே நேரத்தில் அவரிடம் நான் பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட பேசின பிறகு எனக்கு நிறைய தெளிவு கிடைச்சிருக்குங்கிறாங்க. ஒரு சில ஜோதிடர்கிட்ட போய் பார்த்து பேசிட்டு வந்தோம்னா குழம்பிடுவாங்க. அது அவங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி தொடர்புன்னு வைங்களேன். ரைட், வாழ்த்துக்கு நன்றி அம்மா. மீனராசி குரு பெயர்ச்சி பலன்கள். மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம், சிம்ம லக்கணம், பிறந்த நாள்லாம் கொடுத்துருக்கிறார். கல்யாணமாகி 6 வருடம் பிரிஞ்சே இருக்கேன். அரசு வேலை படிச்சுக்கிட்டு இருக்கேன். வேலை கிடைக்குமா அப்பா? என் மன வாழ்க்கை இனிமேல் எப்படி இருக்கும்? திவ்யா வந்துட்டு 6 வருஷம் கல்யாணம் ஆகி 6 வருஷம் பிரிஞ்சிருக்கிறீங்கன்னா எப்ப கல்யாணம் ஆச்சு உங்களுக்கு? பெண் ஜாதகம் 18/7.
இந்த பிரிவினைக்கெல்லாம் நிறைய லாஜிக் இருக்குது. ஏதாவது நான் சொன்ன லாஜிக் இருந்து அந்த பெண்ணுக்கு வந்து அது அதே மாதிரி இருந்ததுன்னா இப்போதைக்கு அதுக்கு மனசு கஷ்டமாயிடும். லாஜிக்கை நான் சொல்லலை. காலை 9:41. ஏன் சொல்லலை அப்படின்னா, முதல்ல பாசிட்டிவாக நினைப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். லக்கணம் 7ஆம் பாவாதிபதி வக்கரம் பெற்று 8ஆம் இடத்தில், இதுதான் மைனஸ். எப்போ நமக்கு 7ஆம் பாவாதிபதி 8இல் வக்ரகதியில் 12 குடையனோட சேர்ந்து இருக்கோ அப்போ அவங்களுக்கு சந்திரனுடைய புத்தி இப்போ நடந்துட்டுருக்கு 2026 வரைக்கும். இவங்க சிறு வயதிலேயே திருமணம் செஞ்சுருக்கிறாங்க. 29, கிட்டத்தட்ட 6-7 வருஷமாக பிரிவினையில் இருக்காங்கிறாங்க. அரசு வேலைக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க. அரசாங்க வேலை உங்கள் ஜாதக அடிப்படையில் 2 கூடையவன் 10 கூடையவன் ஒன்றா சேர்ந்ததுன்னா படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்குமா? கவலைப்படாதீங்க. 2ஆம் பாவாதிபதி புதனும் 10 கூடையவன் சுக்கிரனும் 11இல், சூரியன் 12ஆம் இடத்தில் இருப்பதால் அதிக சிரத்தை எடுத்து படிக்கணும். இந்த சுக்கிரன் எப்படியும் உங்கள் ஜாதகத்துக்கு ஓன் பிஸ்னஸ், சொந்த தொழிலையும் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி 7ஆம் பாவாதிபதி வக்கரம் பெற்றுவிட்டால் நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்களோ எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரியான வரன் அமையாது, அல்லது கணவனால் சரியான பெரிய பெனிஃபிட் நீங்கள் பெற முடியறதில்லை. அதனால் அவருடைய ஜாதகத்தையும் பார்த்து அதன் பிறகு முடிவுக்கு வரலாம். சரிங்களா? ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, நம்ம பார்ப்போம். ஐயா, எனக்கு அரசு வேலை கிடைக்குமா? இப்போ நடக்க போகிற குரூப் 4, குரூப் 1, 2ல் எனக்கு வாய்ப்பு இருக்கா, அல்லது எப்போ வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. 26/2/92. இந்த ஜாதகம் ஏற்கனவே பார்த்த ஞாபகம் இருக்கு. அரசு உத்தியோகத்துக்கு வந்துங்க சூரியன் செவ்வாயெல்லாம் பலம் பெற்று திக்பலம் பெற்று 10ஆம் பாவக 2ஆம் பாவக தொடர்புலாம் இருக்கணும். 6ஆம் பாவக தொடர்புலாம் 14, 26. 10ஆம் பாவாதிபதி வந்து சூரியனுடைய வீட்டில், 3 குடையவனும் லக்னாதிபதியும் சேர்ந்து 9ஆம் இடத்தில். நல்ல எஃபோர்ட் போட்டார்னா கண்டிப்பாக வரலாமே அரசு. இப்போ கேது புத்தி போயிட்டுருக்கு. கேதுல கொஞ்சம் ஞாபக மறதி, கவன தடுமாற்றம்லாம் வரும். 2025 2025 ஆகஸ்டுக்கு மேலே ட்ரை பண்ணுங்க. பட் ரொம்ப கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் சாமி, அப்போ தான் கிடைக்கும். சரிங்களா?
சந்திரன் எட்டில் கெட்டால், ஐயா மிகவும் பயனுள்ள பதிவு இது. என் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டம் வருகிறது என்று புரிகிறது. அதற்கு தீர்வும் தாங்கள் கூறியுள்ளீர்கள். ராசி அல்லது லக்னத்தை தேர்ந்தெடுப்பது வாழ்க வளமுடன் ஐயான்னு கேட்டிருக்கார். புரிந்து கொள்ளுங்கள். சந்திரன் கெட்டால் என்ன பலன், ராசி கெட்டால் என்ன பலன், லக்கணம் கெட்டால் என்ன பலன்? முதல்ல நம்ம டிரான்ஸ்ஃபார்மரே லக்கணம் தான், புரியுதுங்களா? அது வந்து ஆக்ஷன் மூமெண்ட்ஸ் எல்லாமே ராசி. இது ரெண்டும் கரெக்டாக இருந்ததுன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்போதுமே ஒரே மாதிரி இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோன்னு இருப்பாங்க. லக்கணம் கெட்டுச்சுன்னா அப்புறம் ஒன்றும் இல்லாமல் போகும். கடக லக்கணம், சனி சந்திரன் லக்கணத்திலே, அட்டமாதிபதி லக்னாதிபதி லக்கணத்தில் ஷார்ட்டாக டெவலப் ஆவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் இருப்பாங்க. இந்த நேற்றல் இருக்காது. இப்போ நமக்கு லக்கணத்தில் எந்த கிரகமே இல்லை. நான் எப்போதுமே நீங்கள் பழைய சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்றது, உப்பே கொடுக்கலன்னா கூட வீட்டில் இருந்து சரி ரைட்டு கொஞ்சம் குழம்பு சேர்த்து சாப்பிட்ருவோம். லக்கணத்தில் எந்த கோளும் இல்லைன்னா அவனால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. பிரயோஜனம்ங்கிறது வந்து அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்கணம் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய மனிதனாகவோ சிக்கலான மனிதனாகவோ ஆகா வந்துட்டாயா அப்படின்லாம் சொல்றதுக்கு இல்லை. அதே லக்கணத்தில் சனி தூக்கி சந்திரன் ப்ளஸ் செவ்வாய் தூக்கி போடுங்க, டோட்டலாக லக்கணம் கெட்டுப்போங்க, பிரச்சனைக்குரியவர். ரைட். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக அடுத்த 201வது கேள்வி பதில் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.